சிம்ம ராசி, சிம்மம் அஷ்டமத்து சனி. விஸ்வாவசு வருஷத்துல முப்பது மூணுல அஷ்டமத்து சனி. அந்த அஷ்டமத்து சனி கண்டிப்பாக பயப்பட வேண்டியது நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். எப்படி சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு? உங்களுடைய எட்டாம் இடம் குரு, உங்க ராசிக்கு ஆறுக்கு ஒன்பதுக்குரியவர். உங்களுடைய ராசிக்கு சாரி உங்களுடைய ராசிக்கு அஞ்சுக்கும் எட்டுக்குரியவர். சாரி, கடகத்துக்கு ஆறு ஒன்பது, சிம்மத்துக்கு அஞ்சுக்கும் எட்டுக்குரியவர் குரு. அந்த அஞ்சுக்கு எட்டுக்குரிய குரு எங்க இருக்கிறாரு? அது ரொம்ப முக்கியம். அப்ப உங்க ராசிக்கு பதினொன்னுல இருக்காரு, அப்ப லாபாதிபதியா இருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல் பாயிண்ட். அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் ஏன் குறையுது உங்களுக்குங்கிறதுக்கு ரீசன். அப்ப அஷ்டமத்து சனியினுடைய தாக்கம் அஞ்சுக்கும் அஞ்சுக்கும் எட்டுக்குரியவர் பதினொன்னுல இருக்கார். அஞ்சுக்கும் எட்டுக்குரியவர் ஆறுல இருந்தா சிக்கல், அஞ்சுக்கும் எட்டுக்குரியவர் எட்டுல இருந்தா அதை விட இடியப்ப சிக்கல், அஞ்சுக்கும் எட்டுக்குரியவர் பன்னெண்டுல இருந்தா மோசமோ மோசம். ஆனா அஞ்சுக்கும் எட்டுக்குரிய எங்க இருக்காரு? பதினொன்னுல இருக்காரு, லாபாதிபதியா இருக்காரு. அப்ப அஷ்டமத்தினுடைய தாக்கம் குறைவு. ஏற்கனவே சூரியனும் குருவும் நட்பு கிரகம். சனீஸ்வரருக்கு குரு சமக்கிரகம், சனீஸ்வரருக்கு சூரியன் அப்பா. அந்த உறவு. சந்திரன் தாங்க தாக்கம் அதிகம், சந்திரனாலதான் தாக்கம் அதிகம், சூரியனால தாக்கம் இல்லை, குருனால தாக்கம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க நேயர்கள். அப்ப சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி என்ன நடக்கக்கூடாது? எது வேணாலும் நடக்கலாம். அப்ப என்ன நடக்கக்கூடாது நீங்களே சொல்லிடுவீங்க. என் சேனலை பார்த்துட்டு வரும்போது எங்க சேனல்லாம் பார்க்கணும் நீங்களே. அப்ப சாமி என்ன சொல்வாரு? சர்ப்பசாந்தி, சந்திர திசை ராகு, சந்திர திசையில கேது, கேது திசை சந்திரன், ராகுல சந்திரன், செவ்வாயில ராகு, ராகுல செவ்வாய், அப்படியே கூடிய விஷத்தை சாப்பிடுறது போல. அந்த சேர்க்கை மட்டும் இல்லாம இருந்தால் அஷ்டம் சனி உங்களை பாதிக்காது. அந்த அந்த இது மட்டும் சேர்க்கை மட்டும் இருக்க, அந்த சேர்க்கை மட்டும் இல்லாம இருந்தால் உங்களுக்கு எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அதுல மாற்று கருத்து. அதனாலதான் சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் உச்சம். இந்த வருஷத்துல சித்திரையிலே உங்களுக்கு உச்சத்துல இருக்காரு. காலபுருஷனுக்கு அஞ்சுக்கு உரியவர் உச்சத்துல இருக்காரு. அதனால சித்திரை மாசம் திருவோணத்துல என்ன சொல்றோம்? நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகம் வரும், அக்னி வருது, அக்னி வருது இல்லைங்களா? ஏன்னா இந்த இதுல அக்னி, வெயில் காலம் எப்போ வரும்? அக்னி நட்சத்திரம் எப்போ வரும்? அதனால எல்லாமே அஞ்சுக்குரியவர் காலபுருஷனுக்கு அஞ்சுக்குரிய உச்சத்துல இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு கெடுதி வர வாய்ப்பு ரொம்ப குறைவு. உங்க டி டு கம்பேர் டு தசாபத்தி, கம்பேர் டு அந்தரம், உங்களுடைய தசாபத்தி, உங்களுடைய சார பலம், உங்களுடைய லக்னாதிபதி நவாம்சத்துல பத்தாம் இடம் எப்படி இருக்குது, நவாம்சத்துல எட்டாம் இடம் எப்படி இருக்குது, திரிகோணத்துல எப்படி இருக்குது, தசாம்சத்துல எப்படி இருக்குது, துவாம்சத்துல எப்படி இருக்குது, இதையெல்லாம் கணக்கிட்டு பார்க்கணும். சந்தேகம்னா போன் பண்ணி கேளுங்க.
இப்படி எல்லாம் செஞ்சு வந்தா தான் சிம்ம ராசிக்கு இந்த அஷ்டமத்து சனி பாதிப்பு குறையும். பிள்ளையார் வழிபாடு, கண்டிப்பாக பிள்ளையார் வழிபாடு. இப்ப நான் சொல்றது நேயர்கள் oru vasagam என்ற புதிய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாதம் பணிந்து வணங்குகின்றேன். மெய்யே உன் பொன்னடிகள் கன்றென்று வீடுற்றேன். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கு உருகாதார்னு என் குரு சொல்லியிருக்காரு. உனது பொன்னணைய பூங்கலைகளை என் தலைமையில் வைத்தான்னு சொல்லியிருக்காரு. மெய்யே உன் பொன்னடிகள் கன்றென்று வீடுற்றேன். முப்பத்தி ரெண்டாவது வரி. அறுபதாவது வரியை பாருங்க. அறுபதாவது பாருங்க எப்படி சொல்லியிருப்ப. அறுபதாவது வரியும் பாருங்க. ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு, ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு, நான் நாயி நீ எஜமா, நான் நாயி, நான் பேயி நீ சக்கரவர்த்தி, அப்படி சொல்றாரு. எங்க கொண்டு போய் வைக்கிறார் இறைவனை? எஜமானா கொண்டு போய் வைக்கிறாரு. இந்த மனிதன் பின்பத்தை எங்கே, பிண்டத்தை எங்கே? நாய்க்கு கீழே, நாய்க்கும் கீழே. எல்லா மிருகத்தை விட நாய் என்ன சாப்பிடும், அதுக்கும் கீழே. ஞாயிற்கிடையா கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. அந்த புனித தன்மையோட வணங்கினார் நிச்சயமாக எந்த அஷ்டமத்து சனி, எந்த கண்டகச்சனி, எந்த ஜென்மச்சனி, எல்லாத்துக்கும் ஈஸ்வரனா இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கூட உங்க பக்கத்துல நெருங்க மாட்டார்.